ஏனால் அந்த அந்த இரண்டு அவருடைய அப்ப இருந்தது ஆகவே எடுக்கப்பட்டதுக்கு அவர்தான் முழு காரணம் என்று கூறி டிஜிபி அலுவலகத்தில் திரு சாட்டை திருமணம் சார்பில் நாங்கள் வந்து புகார் மனு அளிக்கப்பட்டு அந்த புகார் மனு இன்னும் நிலவில் இருக்கு அதேபோல் எங்களுடைய இளைஞர் பாசனையுடைய பொறுப்பாளர் அவருடைய தனிப்பட்ட வாழ்க்கை குறித்தும் ஒரு செய்தி வெளியிடப்பட்டு அதனால் பாதிக்கப்பட்ட அந்த பெண்மணி அவர் வந்து சென்னை காவல் ஆணையகத்தில் அவர் வந்து திரு சூர்யா மீது அளித்த புகாரும் இன்னும் நிலவில் இருக்குது இரண்டு புகார்களுமே நிலுவையில் இந்த சூழ்நிலையில்தான் அவர் தனக்கு வந்து நஷ்ட வழங்க வேண்டும் நான் வந்து மன உளைச்சல் ஆளாகிவிட்டேன் என்று கூறி அவர் வந்து நோட்டீஸ் அனுப்புகிறார் அதற்கான பதில் என்று நேற்று என்று வெளியிடப்பட்ட அந்த ரிப்ளை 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 நோட்டீஸ் நோட்டீஸ் லீகல் அதற்கும் அதனுடைய கண்டென்ட் அதன் உள்ளடக்கிய அந்த கண்டென்ட்டுக்கும் எவ்விதமான தொடர்பும் இல்லை என்பதை நாங்கள் தெரிவித்துக் கொள்ளுடைய

இந்த பதினாலு வருஷத்துல எந்த ஒரு காவல்துறை அதிகாரியோடு இந்த மாதிரி ஒரு மோதல் ஏற்பட்டுதான் கேள்வி யாரோடுமே ஒரு மோதல் போக்கு இல்லாத போது ஏன் வரும்னு ஐபிஎஸ் நோக்கி மட்டும் என் மோதல் போக்கு வரணும் அப்ப நாங்க வடிவமைக்கிறோமோ அவர் காரணமா இருக்காருன்றதான் கேள்வி அவர் தான் இதை ஆரம்பிக்கிறார் நான் கேட்கிறேன் ஒரு ஐபிஎஸ் அதிகாரிக்கு அல்லது ஒரு ஐஏஎஸ் அதிகாரிக்கு ட்விட்டர்ல என்ன வேலை அவர் அலுவலகத்தில் வேலை பார்க்கறாரா இல்ல ட்விட்டர்ல பதிவு போடுறது வேலை பார்க்கறா நாங்க எங்க வரி பணத்தை வச்சு அவருக்கு சம்பளம் கொடுக்குறோம் அவர் வேலை சட்டம் ஒழுங்கை பாதுகாக்கிறது நாய்கள் குறைக்கும் தினம் அப்படின்னு ஒரு செய்தியை போடுறாரு போட்டுட்டு மறுநாள் ஓபன் அதாவது நீங்க யார் வேணா பதிவு போடலாம் போட்டுட்டு நாம் தமிழரை பற்றி கமெண்ட் அடிக்கிறாரு இதை ஒரு ஒழுங்கான எஸ் அதிகாரி செய்யற வேலையா இது நாம் தமிழர் நோக்கி அவர் தமிழக அரசோட திட்டத்தை செயல்படுத்துறாரு திமுகவினுடைய தேவையை நிறைவேற்றி கொடுக்கிறாரு அதுக்கு வருண ஐபிஎஸ் அவர்கள் ஒரு கருவியா இருக்காது இத சொல்றதுக்கு எங்களுக்கு உரிமை இருக்கான்னு கேட்டால் உரிமை இருக்கு நீங்க நாங்க ஒரு அரசியல் இயக்கம் அரசியல் காட்சி மக்களோட நன்மைக்காக வெயில்லயோ மழை இல்லையோ எல்லா போராட்டத்துக்கும் நாங்க நிக்கிறோம் வருண் ஐபிஎஸ் நிக்கல இன்னைக்கு இங்க வேலை செய்வாரு நாளைக்கு காஷ்மீர்ல போட்டா அங்க போய் வேலை செய்வாரு அவர் வந்து நிற்க போறாங்க நாங்க நிக்க போறோம் கூடங்குலத்துக்கு அவர் அவர் மக்கள் பிரச்சனைக்காக வந்தாரா இல்ல போராடற எங்களை அடக்குறதுக்காக வந்தாரா நாங்க மக்களுக்காக நிக்கிறோம் இப்ப எங்களுக்கு ஒரு கருத்து வருது ஒரு செய்தி வருது அவர் வந்து ஒரு குறிப்பிட்ட சமூகத்தை நோக்கி சில குறிப்பிட்ட சமூகங்களை நோக்கி அவர் சரியா தவறா நடந்துகிறாரு அப்படின்னு சொல்லி தகவல் வரும்போது நான் கேட்டுட்டு கம்மன் இருக்கணுமா ஒரு மக்கள் பிரதிநிதி அண்ணன் சீமான ஏன் அப்படி நடக்கிறீங்கன்னு கேட்கிற உரிமை இருக்கா இல்லையா அப்படி கேட்கறது நான் சொல்றேன் ஆர்டிகல் நைன்டீன் படி நம்ம இந்திய அரசியலமைப்பு சட்டம் பத்தொன்பதாவது படி எனக்கு ரைட் டு ஸ்பீச் இருக்கு அதை பேசக்கூடிய உரிமை எங்க கட்சிக்கு இருக்கு அந்த சீமானுக்கு இருக்கு அப்படி ரைட் டு ஸ்பீச் இருக்குது இது இல்லாம பிரிவிலேஜ் ஸ்பீச்சும் ஒண்ணு இருக்குது எங்களுக்கு ஒரு அரசியல் கட்சியா மக்கள் கிட்ட யாராவது நடந்தா இது போன்ற செய்தி எடுத்து போய் சேர்க்கக்கூடியதுக்கே உரிமை இருக்கு அந்த விதத்துல ஒரு ஸ்டேட்மெண்ட் பேசுறது எங்களுக்கு ரைட் பிரிவிலேஜ் ஸ்பீச் இன்னொன்னு ஒருத்தரை பத்தி வருதுன்னா ஒரு தகவல் வருதுன்னா அதை பத்தி கிரிட்டிசைஸ் பண்ண எங்களுக்கு உரிமை இருக்கு அந்த கிரிட்டிசிசம் இல்லைன்னு நிரூபிக்கிட்டோம்ன்ற நாங்க வேற ஐபிஎஸ் அதிகாரி சொல்ல சென்னையில இருக்கோம் எத்தனை நிகழ்ச்சிகள் நடத்துறோம் எந்த ஐ பி எஸ் அதிகாரி நாங்க சொல்லலையே ஏன் அப்படி சொல்ல முடியாது போச்சு இல்ல எந்த ஐ பி எஸ் அதிகாரி எந்த சமூக வலைதளத்தான் எந்த ஐ பி எஸ் அதிகாரி வெளியிட்டிருக்காங்க இருந்துகிட்டு இவர் திமுக வேலை செய்யறாரு திமுக செயல் திட்டத்தை நிறுத்தி இன்னும் திமுக முதல் நிலை உறவினர்கள் அந்த உறவினர்கள் செயல் திட்டத்தை கொடுக்கறாங்க அவர்கள் ஒரு குறிப்பிட்ட சமூகத்தை இப்போ குறிப்பிட்ட சமூகத்தை சார்ந்தவங்க அதனால அவர் இவரை நினைவுபடுத்துறதுக்காக அவர் சொல்லிக் கொடுக்கிற செயல் திட்டத்தை இவர் செய்யறாரு நான் சொல்றேன் இது எனக்கு அப்படிதான் புரிஞ்சிருக்கு நான் பேரா படுறேன் ஏன்னா நான் வருண் ஐ பேச பார்த்தது இல்ல அவருக்கு எனக்கு பிரச்சனை ஏற்படுது அப்படி இருக்கும் நான் ஏன் அவரை சொன்னோம் அப்ப இது பேர் கிரிட்டிசிசம் இந்த ஃபேர் பேர் கிரிட்டிசிசம் டெஃபமேஷன் வருமானம் வராது உங்களுக்கு இன்னும் புரியுற மாதிரி சொல்ற ஒரு சினிமா படம் வருது அது ஒரு குறிப்பிட்ட சாதியை தாக்குதுன்னு சொல்லி கிரிட்டிசைஸ் பண்றோம் ரிவ்யூ வருது இல்ல அது வந்து டெஃபமேஷன் ஆயிடுமா

நிகழ்வு நிகழ்ச்சி இருக்கும்போது நான் ஒப்புதல் கே நான் பார்த்து சொல்றேன் கொஞ்சம் நேரம் கொடுக்கிறார் அதற்குள்ள வந்து அனுப்பிடுறாரு அது கட்சி கட்டுப்பாட்டை மீது ஒரு அவசரமான செயல் அப்படி ஒருத்தர் செய்யக்கூடாதுன்னு நினைக்கிறோம் அதனால் அவர் மீது நடவடிக்கை எடுத்து கட்சி நீக்கி இருக்குது அதனால அதில் உள்ள சங்கதிகளுக்கு நாங்கள் பொறுப்பாக மாட்டோம் சொல்கிறோம் இது தகவல் நான் என்னோட கேள்வி இந்த வருண் ஐபிஎஸ் அவரை தவிர வேறு எந்த அதிகாரி இப்படி நடந்திருக்காரு நீங்க சொல்லுறது நான் ஒத்துக்கிறேன் அப்போ இது யாரு நான் தமிழை நோக்கி இதை நகர்த்துவது வருண் ஐபிஎஸை தவிர நாங்கள் இல்லை கட்சி நான் அதுவும் ஒரு காரணம் அதுவும் ஒரு காரணம் இப்போ தம்பி துரைமுருகன் அவர்கள் கைது செய்யப்படுறாரு கைது செய்யும் போது அவரோட செல்போனை கைப்பற்ற வேண்டிய தேவை என்ன ஏற்படுது ரெண்டு முறை அப்படி கைப்பற்றிருக்காங்க ஒன்னு கன்னியாகுமரி நடந்த அந்த கூட்டம் நடந்தது விக்கிரவாண்டியில் இரண்டாவது நடந்தது இரண்டு முறையும் அவர் பேசிய பேச்சுக்காக கைது செய்யும் போது அவருடைய உடைமைகளை கைப்பற்ற வேண்டிய தேவை என்ன இருக்குது உடமைகள் நீங்க எதுக்கு கைப்பற்ற பாதுகாப்பு கைப்பற்றலாம் அதை வாங்கி வச்சிருந்து அவர் நீ சிறையை வெளியே போகும்போது குடுக்கிறது கைப்பற்றலாம் அது அல்லாமல் நீங்கள் கைப்பற்ற வேண்டிய தேவை எங்க இருக்குது அதோட பாஸ்வேர்டை எடுக்க நீங்க என்னோட பர்சனல் விஷயத்தை தலையிடுறது ஆகாதா ஒரு காவல் அதிகாரிக்கு இந்த உரிமை யார் கொடுத்தா இன்னொன்னு கேளுங்க இந்த கைப்பற்ற இந்த செல்போன் இன்னும் தேதி வரைக்கும் திருப்பி தரப்படல குற்றச்சாட்டு இருக்கு இதை மீட்டு கொடுக்கிறது வருண் ஐ பேசு என்ன பண்றாரு நடவடிக்கை அவர் என்ன எடுத்தாரா மீட்டு கொடுக்க சொன்னாரு எங்க பொருள் அவர் வச்சுக்க வேண்டிய தேவை என்ன இருக்கு அது மட்டும் இல்லாம அதுல உள்ள சங்கதிகள் வெளியாகுது நான் சொல்றேன் அது திருச்சி சூர்யா கிட்ட போய் வெளியாகுது அதை வந்து அந்த காவல் பொறுப்புல இருந்த அதிகாரி தான் அதை கொடுத்திருக்க முடியும் நான் சொல்றேன் நீங்க விசாரணை பண்ணி இல்லங்க அது திருடு போயிடுச்சு இன்னொரு தாங்க அதை கொடுத்தாங்க நீங்க நிரூபிங்க அதுக்கு தானே வருணை பேசிருக்காரு அதுதானே அவரோட வேலை அப்படி இல்லாம அவர் வந்து இன்னொருத்தருக்கு கொடுத்து கடத்தி அதை வந்து ஒரு அரசியல் செயல் திட்டமாக கொண்டு வந்து நாம் தமிழ் கட்சிக்கு எதிரான கருத்துறைய உருவாக்குறதுக்காக பல அதில் உள்ள தனிப்பட்ட ஆடியோக்களை வெளியிடுறாங்க அப்போ எப்படி சரியாக இல்ல அதுல இருந்தும் வந்து இன்னும் பொதுவெளியிலேயும் சிலது இருந்து பேர் என்னோட கேள்வி என்னன்னா நீங்க அதுல இருந்து வரல நீங்க சொல்ல போறீங்கன்னு வச்சுக்கீங்களா எங்க அந்த போனை ஏன் நீங்க கொடுக்காம வச்சிருக்க வேண்டிய தேவை அது வந்து திருட்டுக்காக கைப்பற்ற போட்ட பொருள் இவரோட இவரோட நடவடிக்கையே தான் இருக்கு ஒண்ணு வேண்டாம் இப்ப பதில் அறிவிப்பு வந்து சேவியர் ஒரு பதில் அறிவிப்பு சொல்லுங்க இந்த பதில் அறிவிப்பு எங்க வழக்கறிஞர் இருந்து எதிர் வழக்கறிஞருக்கு போகுது அந்த பதில் அறிவிப்பை அந்த வழக்கறிஞர் அந்த நபர் வருண் ஐ பி எஸ் கிட்ட இருக்கணும் அதை அவங்க ரெண்டு தானே வெளியிடணும் சூர்யா பான் டு வின் அப்படின்ற ஒரு திமுக ஆள்கிட்ட இருந்து இதே அறிவிப்பு நாங்க அனுப்பி அறிவிப்பு அறிவிப்பு வெளியாகுது எப்படி வெளியாகுது யார் கொடுத்தா ஒன்னு வருண் ஐபிஎஸ் கொடுத்துருவோம் இல்ல அந்த வழக்கறிஞர் நான் ஒரு வழக்கறிஞர் அப்படி ஒரு ஐ பி எஸ் அதிகாரி போன்ற ஒரு கட்சிக்காரா இருக்கும் கிளைண்டா இருக்கும்போது வேலையை செய்ய மாட்டார் அப்ப வருண் ஐபிஎஸ் இதை கொடுத்து போட்டத நான் சந்தேகப்படுறேன் அவர் தான் கொடுத்தாரு நான் நம்புறேன் நான் சொல்றேன் அவர் சொல்லட்டும் இல்லங்க திருடு போயிடுச்சு அங்கே இது சொல்லல இதுதான் இவரோட வேலை மோட்டர் மோட சாப்பிட வேண்டியது இவர் சட்டம் ஒழுங்கை பாதுகாக்க வந்தவர் அல்ல இவர் ஒரு விளம்பரம் விரும்பி நான் சொல்றேன் நீங்க ஒரே ஒரு மருந்து வாங்கி கொடுத்தீங்களா அதை ட்விட்டர்ல போடுவார் அதை வாட்ஸ்அப்ல பரப்புவார் இவர் ஒரு அட்டென்ஷன் சீக்கிங் பர்சனாலிட்டி அவருக்கு அவர் சுத்தி ஏங்கணும் அவர் தன்னை பத்தி பெருமையா பேசுறது நான் இன்னும் சொல்றேன் எங்க வரிப்படத்தில் ஐ பி எஸ் அதிகாரியா பொறுப்பு இருந்துகிட்டு அவர் வேலையை செய்யறார் அவர் சட்டத்தை வேலையை சட்டப்படி அவர் செய்ய வேண்டிய கடமை செஞ்சுட்டு அதன் மூலமா இவர் ஏதோ பெரிய உலகத்திலாம் லோக ரட்சகர் மாதிரியும் குற்றம் செஞ்சவங்க தண்டிக்க வேண்டியது ஐபிஎஸ் அதிகாரியோட வேலை இவர் ஒரு லோக ரட்சகர் மாதிரியும் உலகத்தையும் ஒரு தான் காப்பாற்றப்படுக மாதிரியும் இவர் போற கருணையில கருணையில் பண்ற மாதிரியும் இவர் ஒரு மீசை வச்ச மதர் தரேசா மாதிரியும் ஒரு சீனை கிரியேட் பண்ணுவார் ஏன்னா அவரோட தேவை அது அப்படி ஒரு விரும்பி அவர் அந்த நோக்கத்தில் தான் அவரோட செயல்பாடுகள் ட்விட்டர்ல இருக்குது ஒரு ஐ பி எஸ் அதிகாரியோட அபிஷியல் ஹேண்டில் இந்த மாதிரி விஷயங்கள் இருக்க வேண்டிய தேவையில்லை இது தனிப்பட்ட பிரச்சனை தனிப்பட்ட முறையில் வரணும் ஆனா அஃபீஷியல் ஹேண்டில் கூட அவர் போடுறாரு அது என்ன தெரியுதுன்னா அவருக்கு ஒரு மறைமுக செயல் திட்டம் இருக்கிறது அதை நோக்கி தான் தகுதி இல்லைன்னா இந்த ரெண்டாவது வந்த மறுபரிப்பு கூட வர வேண்டிய தேவையில்ல சர்வீஸ் ரூல்ஸ் படியே அவங்க காவல்துறை நடத்தை விதிகள் இருக்குல்ல அந்த நடத்தை விதிகளின் படியே ஒரு அலுவலர் தனிப்பட்ட அலுவல் பூர்வமா செய்யற வேலையில ஒரு சிக்கல் வந்துச்சுன்னா மேலதிகாரி கிட்ட அனுமதி தான் ஒரு நடவடிக்கை தொடங்க முடியும் இது தொடங்கவே இல்லையா ஏன்னா டூரிங் டிஸ்சார்ஜ் ஆஃப் இஸ் டியூட்டி அவர் தன்னுடைய பணியை கடமையை செய்யும்போது போது ஒரு சிக்கல் நான் வந்து வருண் ஐபிஎஸ்ன்ற தனி நபர் தனிநபர் தனி நபர் இந்த சமூகத்தை சேர்ந்தவர் இதை பண்ணிட்டாரு அதனால அது வந்து தவறானது இந்த சமூகத்தை நோக்கி பண்ணா பர்சனல் அட்டாக் அவர் ஒரு ஐபிஎஸ் பி அதிகாரியா ஒரு வேலை செய்யறாரு அது ஒரு வன்முறையோட ஒரு ஒரு மனதுக்குள்ள வன்மத்தை வச்சு ஒரு குறிப்பிட்ட சமூகத்தை நோக்கி செய்யறாரு அப்படின்றது குற்றச்சாட்டு அது ஃபேர் கிரிட்டிசிசம் அப்படிதான் இருக்குது நீங்க நம்ம சொல்றோம் இல்ல இப்ப நீங்க எல்லாம் பத்திரிகையாளர்லாம் செய்தி வெளியிடுவீங்க திருச்சியில பயங்கரமான கஞ்சா போதை பொருள்லாம் இருக்குது காவல்துறை செயல்படவே இல்லை அருண் ஐபிஎஸ் என்ன செய்கிறார் தூங்குகிறார்க்கு நீங்க வச்சுங்களா இல்ல நான் தான் நடவடிக்கை எடுத்தேன் என்ன பத்தி பேசிட்டாங்க இது டிஃபர்மேஷன் என்னோட என்ன சுத்தி இருக்கிறவங்களாம் என்ன நம்ப மாட்டேன்றாங்க என்ன வந்து வேலை செய்யாத ஒரு ஐபிஎஸ் அதிகாரியா பாக்கறாங்க சொன்னா அது வந்து டெஃபமேஷன் வருமா வருமா அப்படின்னு தான் கிரிட்டிசைஸ் பண்றது அப்ப இதெல்லாம் இது வரும் இது அருண் ஐபிஎஸ்க்கும் தெரியும் இதை வந்து வழக்கு போட்டா நிக்காதுன்னு அவருக்கும் தெரியும்

பதிவிடுறாங்க அவங்களுடைய பட்டியலை வெளியிடப்பட்டால் அதை அண்ணனை பொறுத்தவரை எப்பொழுதுமே எல்லார்ட்டையும் சொன்னது இருந்து நாகரிகமாக தான் கமெண்ட்ஸ் போடணும் யாரையுமே தூண்டி விட்டு நீ இப்படி கமெண்ட் போடு சொல்ல வேண்டிய அவசியம் நாம் தமிழர் கட்சிக்கோ அண்ணனுக்கோ யாருக்குமே கிடையாது

அப்படி வேறு ஒரு தோரணை உண்டு பண்ண முயற்சி பண்றாருன்னு தெரியுதுங்களா அப்போ அதை ஒரு ஐ பி எஸ் அதிகாரி செய்ய வேண்டிய தேவை என்ன அப்படின்னு ஒத்துக்கிறேங்க அவரோட மனைவிய அவரோட குழந்தைய தவறா பேசியிருந்தா தவறுதாங்க நான் பேசினாலும் யார் பேசியிருந்தாலும் எவர் பேசிருந்தாலும் தவறுதான் நான் ஒத்துக்கிறேன் நான் மறுக்கவில்லை இதே மாதிரி நூறு புகார் திருச்சியில இருக்கு அண்ணன் சீமா நீங்க உங்க மனைவியை நேசிக்கிறீங்க சட்டத்தை நம்புறீங்க உங்க குழந்தைகளை நேசிக்கிறீங்க நீதிமன்றத்தை நம்புறீங்க நான் நடவடிக்கை எடுத்து விடவே மாட்டேன் அப்படியே விசாரணை பண்ணினே போவேன் நீங்க நீங்க நீதிமன்றத்தை நம்புறவங்க சட்டத்தை நம்புறவங்க ஏன் கைது பண்ணுவங்கள கண்ணை கட்டி வச்சு நைட்டு புற அடிச்சீங்க இதுதான் நீங்க சட்டத்தை நம்புற விதமா நான் கேட்கறேன் இப்படிதான் நீங்க சட்டத்தை நம்புவீங்களா ஒரு எழுச்சி வாங்க அவனாவது போட்டான் அவன் வாய் வார்த்தையா போட்டான் ஆனா அவன் கண்ணை கட்டி வச்சு யார் எந்த காவலர் தாக்குறாரு எங்க தாக்குறாருன்னு தடுக்க கூட வழி இல்லாத கண்ணை கட்டி வச்சு நைட்டு புற அடிச்சிருக்கீங்க இதுதான் நீங்க சட்டப்படியா செய்யற வேலையா இதுதான் சட்டத்தை நம்பர் வேலையா சரிங்க உங்களுக்கு வலிக்குது இல்ல உங்க மனைவி சொன்ன வலிக்குது இல்ல உங்க உங்க மகள சொன்ன வலிக்குது இல்ல உங்க குடும்பத்தை சொன்ன வரி அப்படி அண்ணன் அவர்களை பத்தி பேசப்படுதா இல்லையா அவரோட தாயார பற்றி பேசப்படுதா இல்லையா அவங்க மனைவி பற்றி பேசப்படுதா இல்லையா எது மாதிரி நாலஞ்சு வயசு குழந்தைய பற்றி பேசப்படுறதா இல்லையா அதை பற்றி புகார்கள் இருக்குதா இல்லையா அவர் தானே உள்ள ரெட்சரு எல்லாருக்கும் ஒரு மருந்து சப்ளை பண்றவர் வாட்ஸ்அப்ல போடுறவரு ட்விட்டர்ல போடுறவரு இந்த புகாரை ஒரு அரசு அதிகாரி ஒரு ஐ அதிகாரி என்ன நடவடிக்கை எடுத்தார் எடுத்தாரா இல்ல ஏன் எடுக்கல

வருண் ஐபிஎஸ் அவர்கள் திமுகவிற்காக வேலை செய்கிறார் இது எங்களோட குற்றச்சாட்டு நிரூபிக்கிட்ட எல்லோருக்கும் புகார் திருச்சி மாவட்டத்தில் மட்டும் இருக்கு தமிழகம் பூரா ரெண்டாயிரம் புகார் இருக்கு கொடுத்த நிலுவையில ஒரே ஒரு புகார்ல திமுகவினர் மீது திமுக ஐடி விங் மீது இந்த சூர்யா டு விண்ணன் போட்ட மாயாறு பல வந்து போக்கிலிகள் வந்து போட்டுட்டு இருக்காங்க ஒரு நடவடிக்கை எடுத்தாங்க தமிழகம் முழுதும் சொல்ல சொல்லுங்க மானமுள்ள அரசு நான் ஒத்துக்கிறேன் மாநில அரசு ஒத்துக்கிறேன் ஒரே ஒரு நடவடிக்கை தான் சொல்லுங்க ஏன் எடுக்கலன்னா இந்த காவல்துறையே அரசுக்கு தான் வேலை செய்யும் அரசுக்கு அரசாங்க நலன் நோக்கி இல்ல அரசுல இருக்கிற அந்த அவங்களுக்கு வேண்டப்பட்ட ஆட்களுக்காக தான் வேலை செய்யும் மக்கள் நலன் நோக்கி வேலை செய்யல இவ்வளவு இருந்தும் இவ்வளவு வன்முறைகள் எங்க மேல ஏவப்பட்டோம் எங்க மேல பல குண்ட குண்டர் வழக்குகள் போடப்பட்டோம் சும்மா அவங்களே அனுமதி கொடுக்குறாங்க போய் நடத்துறோம் கூட்டம் நடத்தி முடிச்சோம் நீங்க அனுமதி இல்லைன்னு அவங்கள கிழிச்சு போட்டுட்டு அவங்களே வழக்கு பதிவு பண்றாங்க ஐம்பது பேர் மேல பேர் இல்லாம இவ்வளவு வழக்கு போட்ட பிறகு நாங்கள் காவல்துறை பற்றி பேசல காவல்துறையை பற்றி நாங்கள் குறை சொல்லல கிரிட்டிசைஸ் பண்ணல இப்பவும் காவலர்கள் எட்டு மணி நேரம் வேலை கொடுங்க அங்க இருக்கிற பெண் காவலர்கள் எங்க வந்து சிறுநீர் கழிக்க கூட ஒதுங்க உங்க இடங்களில் நாங்க பேசுறோம் ஏன்னா எங்களுக்கு புரியும் அது வந்து காவல்துறைக்கு ஏற்பட்டிருக்க நெருக்கடி எந்த அரசு இருந்தாலும் வேலை செய்யற காவல்துறை இப்படிதான் வேலை செய்யணும் எங்களுக்கு தெரியும் நாங்கள் அதை ஏற்கிறோம் அதனால அதை புரிந்து கொள்கிறோம் ஆனால் தனிப்பட்ட முறையில் வன்மம் கொண்டு ஐபிஎஸ் போல செயல்படுறவங்க போது இப்படிதான் பேச வேண்டி வரும் இதை ஆரம்பித்து வைத்தது வருண் ஐபிஎஸ் அவர்கள் தான் இல்ல வருண் ஐபிஎஸ் வந்து அடக்கமா அமைதியா இருப்பது நல்லது அவரை வந்து அரசியல்வாதி போல செயல்படாமல் ஒரு ஐபிஎஸ் அதிகாரி எப்படி தன் சட்டம் ஒழுங்கு வேலையை எப்படி செய்வாரோ தனக்கு இட்ட பணி எப்படி செய்வாரோ அதை மட்டும் செய்யணுமே தவிர அவர் தினம் போய் யூனிஃபார்ம் போட்டதெல்லாம் போட்டோ எடுத்து பெரிய சூர்யா ரேஞ்சுக்கு பில்டப் பண்றதெல்லாம் வேலையெல்லாம் செய்யாமல் அவர் வேலையை அவர் செய்தால் மக்கள் வேலையை தான் நாங்கள் செய்யறோம் நாங்கள் வந்து எங்கள் வேலையை மக்கள் நலன் காரணிக்கிறது தான் அந்த வேலையை நாங்கள் செய்வோம் அதுக்கு இடைஞ்சல் இல்லாமல் அவர் வேலையை அவர் செய்தால் எங்கள் மேல வழக்கு போடட்டும் நாங்கள் எங்கெல்லாம் அனுமதி இல்லாமல் எங்களை வந்து கைது பண்ணட்டும் எங்க மேல நடவடிக்கை எட்டும் அதை நாங்கள் எதிர்கொண்டு ஆனா இது போன்ற தனிப்பட்ட தாக்குதல்களை நாங்கள் விட மாட்டோம் அதனால எப்படி சூர்யா அவர்கள் இவரு வருணவர்கள் தொடங்கி வைத்தாரோ அதே போல முடிக்க வேண்டிய வேலை அவர்கிட்ட தான் இருக்கு அவர் அடக்கமும் ஒரு மாசம் இது ஆட்டோமேட்டிக்கா முடிஞ்சு இது வேற ஒண்ணும் இல்ல